பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தொடக்கத்தில் நமக்கு வேதங்களை எல்லாம் கொடுத்தார். அந்த வேதங்களை நாம் படித்து புரிந்து கொள்வது அவ்வளவு எளிமையானதல்ல. அதிகமான நேரமும் தேவைப்படும், புத்தி கூர்மையும் தேவைப்படும், ஈடுபாடு, காலம், இது எல்லாமே வேண்டும். அதனால் கலியுகம் தொடங்கும் சமயத்தில் சிறப்பான சில உபதேசங்களை செய்வதற்காக ஆழ்வார்கள் என்கிற சில பக்தர்களை பகவான் பிறப்பித்தார். துவாபர யுகத்தின் இறுதியிலும் கலியுகத்தின் தொடக்கத்திலும் இந்த பன்னிரண்டு ஆழ்வார்கள் இந்த பூவுலகத்திலே, குறிப்பாக பாரதத்தின் தெற்கு பகுதியிலே அவதரித்தார்கள். இப்படி இவர்கள் அவதரிக்கப் போகிறார்கள் என்பது வேதவியாசராலே பாகவத புராணத்திலேயே முன்னமே சொல்லப்பட்டது. ப்ராஃபஸி என்று ஆங்கிலத்திலே தெரிவிப்பார்கள். பின்னால் வருங்காலத்தில் நடக்கப் போகும் ஒரு விஷயத்தை முன்னாலேயே ரிஷிகள் சொல்லிவிடுவார்கள். அதை போல கொச்சித் கொச்சித் மகாபாகாக திரமிடேஷு ச பூரிஷா தாமிரபரணி நதீயத்திர கிருதமாலா பயஸ்வினி காவேரீச்ச மகாபாகா என்று வியாசர் தன்னுடைய பாகவத புராணத்தில் காவிரியின் கரையிலும் தாமிரபரணியின் கரையிலும் வைகையாற்றின் கரையிலும் பிறந்த பக்தர்களெல்லாம் பிறந்து பகவானை குறித்து தமிழிலே பாசுரங்களை பாடப்போகிறார்கள் என்று முன்னமே சொல்லியிருந்தார். அதன்படிக்கு ஆழ்வார்களும் பிறந்து வேதத்தினுடைய சாரமான கருத்தை, அதில் மக்களுக்கு மிகவும் தேவையான கருத்தை தேர்ந்தெடுத்து அழகான எளிமையான தமிழ் பாசுரங்களாலே அதை நமக்கு பாடிக் கொடுத்தார்கள். அந்த கருத்து என்ன? சரணாகதிதான் பகவானை அடைவதற்கு சிறந்த மார்க்கம் என்பதுதான் ஆழ்வார்களுடைய சித்தாந்தம். கர்மயோகம், ஞானயோகம், பக்தியோகம் இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அர்ச்சாவதாரமான கோவில்களில் காணப்படும் பெருமான்தான் மிகவும் முக்கியமானவர். அவருடைய திருவடிகளில் சரணாகதி செய்வதுதான் முக்திக்கான சிறந்த வழி என்று ஆழ்வார்களுடைய சித்தாந்தம். அவர்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் பாசுரங்களை பாடியிருக்கிறார்கள். இருபத்தி நாலு பிரபந்தங்கள் ஆழ்வார்களாலே பாடப்பட்டுள்ளன. இவற்றைத்தான் திவ்ய பிரபந்தங்கள் என்றும் அருளிச் செயல்கள் என்றும் சொல்லுவார்கள்.
இந்த அருளிச் செயல்கள் நமக்கு பிரயோஜனமாக இருக்கின்றன, நமக்கு இனிமையாக இருக்கின்றன என்பது மட்டுமல்ல, இந்த பாசுரங்களை கேட்டு கேட்டு பகவானே மயங்கி விடுவாராம். தென்னாதனாவென்னு வண்டுமுரல் திருவேங்கடத்து என்னான என்னப்பன் எம்பெருமான் உளனாகவே என்று ஆழ்வார் பாடுகிறார். ஆழ்வார் தன்னுடைய பாசுரங்களை பாடத் துவங்கினார் என்றால் பகவான் அப்படியே தலையை ஆட்டிக்கொண்டு ஆனந்தமா அந்த இசையை, அந்த பாசுரங்களை, அர்த்தத்தை கேட்டு கேட்டு மகிழ்வாராம். தொண்டர்க்கு அமுதுண்ணச் சொல்மாலைகள் சொன்னேன், பக்தர்கள் அமுதத்தைப் போல பருகுவதற்கு இந்த பாசுரங்களை கொடுக்கிறேன் என்று ஆழ்வார்கள் சொல்லுகிறார்கள். நமக்கு மட்டுமா அமுதம்? இது பகவானுக்கே திகட்டாத அமுதமாக இருக்கிறது. அதனால்தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் திருவரங்கநாதனான பெருமாள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்களை கேட்க வேண்டும். வேறு எந்த அலுவல்களும் இல்லாமல், வேறு எந்த காரியங்களும் இல்லாமல் இதற்கென்றே ஒரு உற்சவத்தை நாம் நடத்தி கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இந்த உற்சவத்துக்குத்தான் அத்தியன உற்சவம், திரு அத்தியன உற்சவம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. பெரிய திருநாள் என்றும் சொல்லுவார்கள். கோவில் பெரிய கோவில், பெருமாள் பெரிய பெருமாள், அப்ப திருவிழா திருநாள் பெரிய திருநாள் என்று இந்த இருபத்தி ஓரு நாட்கள் நடக்கக்கூடிய அத்தியன உற்சவம் சொல்லப்படுகிறது. இது முதலில் தொடங்கும் போது இருபத்தி ஒரு நாட்களாக இருக்கவில்லை. இதை துவங்கி வைத்தவர் திருமங்கை ஆழ்வார். அவர் இந்த பெருமானுக்கு பல கைங்கரியங்களை செய்துவிட்டு, நீர் நம்மாழ்வார் பாடின ஆயிரம் பாசுரங்கள் திருவாய்மொழியை நீர் கண்டிப்பாக கேட்க வேண்டும் என்று திருமங்கை ஆழ்வார் பிரார்த்திக்கிறார். அதற்காக முதலில் பத்து நாட்கள் தான் உற்சவம் துவங்கப்பட்டது. வைகுண்ட ஏகாதசி அன்று தொடங்கி பத்து நாட்களுக்கு உற்சவம் தான் முன்காலத்திலே நடந்தது. அதற்கு பின்னால் நாதமுனிகள் ஆள வந்தார். ராமானுசர் காலத்தில் தான் நாலாயிரம் பாசுரங்களும் நம் கைக்கு கிடைக்கின்றன. அப்போதுதான் முதல்ல ஒரு பத்து நாட்கள், பின்னாடி ஒரு ஒரு நாள், இது சேர்க்கப்பட்டு இருபத்தி ஒரு நாட்களுக்கு இந்த திரு அத்தியன உற்சவம் என்பது தொடங்கப்பட்டது. இன்று வரைக்கும் அழகாக நடந்து வருகிறது. திருவரங்கத்திலேயே மிகப்பெரிய உற்சவம். இந்த உற்சவத்தில் பகவான் தான் இருக்கும் இடத்தில் ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு ஒரு மண்டபத்துக்கு வருவார். இதை மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்ளலாம். பகல் பத்து என்று முதல் பத்து நாட்களுக்கு பெயர். இதற்கு திருமொழி திருநாள் என்று பெயர் சொல்லுவார்கள். திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழி என்று ஒரு பிரபந்தத்தை பாடியிருக்கிறார். அதை கேட்பதற்கு பெரிய திருமொழி மற்றும் சில திருமொழிகள் மற்ற ஆழ்வார்களுடையவை. அதை கேட்பதற்காக பகவான் பத்து நாட்கள் உற்சவம் கண்டருளுகிறார். அதற்கு திருமொழி திருநாள், பகல் பத்து என்று பெயர் வழங்கப்படுகிறது. ஏன் பகல் பத்து என்று பெயர் என்றால், பகவானுக்கு விடியற்காலை ஆறரை ஏழு மணிக்கு புறப்பாடு நடந்துவிடும். சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்குள்ள திரும்ப ஆஸ்தானத்துக்கு வந்து விடுவார். அதனால பகல் பத்து என்று பெயர். அடுத்த பத்து நாட்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று தொடங்கி அடுத்த பத்து நாட்களுக்கு ராப்பத்து இரவு பகவான் உற்சவத்தை கண்டருளுகிறார். முதல் புறப்பாடு நடப்பதே பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்குத்தான் புறப்படுவார். ராத்திரி உள்ள வருவதற்கு பதினோரு மணி பன்னிரண்டு மணி ஆகும். அதனால இரவில் அநேகமாக நடக்கிறபடியால் இராப்பத்து என்று பெயர். இதற்கு திருவாய்மொழி திருநாள் என்று பெயர் சொல்லுவார்கள். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி என்கிற பிரபந்தத்தை இந்த பத்து நாட்களிலே பகவான் கேட்கிறார். அது இராப்பத்து. கடைசி நாள் இயற்பா என்று ஒரு ஆயிரம் பாசுரங்கள். முதல் பத்து நாட்களுக்குள்ள பகவான் ரெண்டாயிரம் பாசுரங்களை கேட்டு விடுகிறார். அடுத்த பத்து நாள்களுக்குள்ளே ஆயிரம் பாசுரங்கள் திருவாய்மொழியை மட்டும் கேட்டு விடுகிறார். கடைசி ஒரே நாளுக்குள்ளே ஆயிரம் பாசுரங்களை கேட்டு விடுகிறார். அப்ப ரெண்டாயிரம் ஆயிரம் ஆயிரம் என்று நாலாயிரம் பாசுரங்களையும் இந்த இருபத்தி ஓரு நாட்களுக்குள்ளே பகவான் கேட்கிறார். இதுல பகல் பத்து உற்சவம் எப்படி நடக்கும் என்று பார்த்தால், காலை பகவான் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு அழகிய மணவாளன் நம்பெருமாள் என்கிற உற்சவமூர்த்தி நேர அர்ஜுன மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்துக்கு வந்து விடுவார். அவர் வருவதற்கு முன்னாலேயே எல்லா ஆழ்வார்களும் ஆங்காங்கு இந்த கோவிலுக்குள்ளேயே பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள், எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் சன்னதி உண்டு. அதே போல சுவாமி ராமானுஜர், பிள்ளை லோகாச்சாரியர், கூரத்தாழ்வான் இவர்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. இவர்களும் அந்த சன்னதியிலிருந்து புறப்பட்டு எல்லாம் ஒரு ராஜ தர்பார். பெருமான் ஆழ்வாருடைய பாசுரங்களை கேட்க போகிறார் என்றால் எல்லா ஆழ்வார்களும் வந்து அந்த இடத்துல மண்டபத்தில் அணிவகுத்து விடுவார்கள். பெருமானும் அங்கு வந்து அமர்ந்து கொள்வார். அதற்கு பிறகு அரையர் சேவை என்பது துவங்கப்படும். இந்த இருபத்தி ஓரு நாட்களுக்குமே பகவானுக்கு கைங்கரியம் செய்பவர்கள் அரையர் சுவாமிகள் என்று சொல்லப்படுகிறார்கள். கையிலே தாளம் வைத்துக்கொண்டு அந்த இசையோடு, தாளத்தின் இசையோடு ஆழ்வாருடைய பாசுரங்களை பாடுவார்கள். இந்த மரபை துவங்கி வைத்தவர் நாதமுனிகள் என்கிற முதன்மையான ஆச்சாரியர். அவர்தான் தன்னுடைய ரெண்டு மேலையகத்தாழ்வார், கீழையகத்தாழ்வார் என்று ரெண்டு மருமக்கள், அவர்களை வைத்துக்கொண்டு இந்த அரையர் சேவை என்கிற ஒரு பாணியை துவங்கினார். வெறும பாசுரம் சேவிப்பதோடு கிடையாது, அந்த பாசுரத்துக்கான விளக்கங்களை, சில குறிப்பிட்ட பாசுரங்களுக்கு விளக்கங்களையும் அந்த இடத்துல வாசிப்பார்கள். அதோடு கூட அழகான நாட்டிய அபிநயங்களை கொண்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அபிநயம், ஒரு பாசுரத்தின் அர்த்தத்தை அப்படியே நாட்டியமாக நடத்தி காட்டுவார். ஒரு நாள் ஹிரண்யனுடைய வதம் எப்படி நரசிம்மர் செய்தார்னு நட நாடகம் நடக்கும். ஒரு நாள் சிசுபாலன் எப்படி ஒவ்வொன்றாக அமுத கடல் எப்படி கடையப்பட்டது என்பது ஒரு நாள் நடக்கும். இரணிய வதம், ராவண வதம், இதை போல அபிநயங்களும் காட்டப்படுகின்றன. இதெல்லாம் சேர்த்து முதல் பத்து நாட்களை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். காலை பகவான் வந்து விடுவார். மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தொடங்கி அரையர் சேவை ஒரு மூன்று மணி நேரத்துக்கு நடைபெறும். இந்த பத்து நாட்களுக்குள்ளே என்னென்ன பகவான் கேட்கிறார்னு பார்த்தால், இதுக்கெல்லாம் முன்னால் ஒன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் உற்சவத்துக்கே ஒரு நாள் முன்பாக திருநெடும் தாண்டகம் என்கிற திருமங்கையாழ்வாருடைய ஒரு பிரபந்தம், அதை பகவான் கேட்கிறார். எதுக்குன்னால் முதல்ல என்ன சொன்னேன், திருமங்கை ஆழ்வார் தான் இந்த உற்சவத்தையே துவங்கி வைத்தார் என்று சொன்னேனா, அது எப்படி என்றால் திருநெடுந்தாண்டகம் என்று முப்பது பாசுரங்கள் கொண்ட ஒரு பிரபந்தத்தை திருமங்கை ஆழ்வார் இயற்றி இருக்கிறார். அதை திருவரங்கநாதனுக்கு முன்னால் ஒரு முறை பாடி காட்டினாராம். மிக மிக அழகான பாசுரங்கள், பல பல அழகான கருத்துகளோடு அப்படியே உருகி போய்விடுவோம். அந்த பாசுரம் நாம் மட்டுமல்ல, பகவானே உருகி போய்விட்டார். உமக்கு என்ன வேண்டுமோ கேட்டாலும் கொடுக்கிறேன்னு சொன்னாராம். அப்பதான் இந்த உற்சவத்தை நடத்தி கொள்ள வேண்டும்னு அவர் கேட்டிருக்கிறார். அப்ப முதல் நாள் இந்த இருபத்தி ஓருக்கும் வெளியே முதல் நாளே திருநெடுந்தாண்டகம் என்கிற பாசுரங்கள் பாடப்படுகின்றன. அது கர்ப்ப கிரகத்திலேயே நடக்கும், எங்கும் புறப்பட்டு பெருமான் வருவது கிடையாது. அந்த திருநெடுந்தாண்டகம் முடிந்த பிறகுதான் பகல் பத்து பத்து நாட்கள் துவங்குகின்றன. பெருமான் நேர அர்ஜுன மண்டபத்துக்கு வந்து முதல் நாள் திருப்பல்லாண்டு மற்றும் பெரியாழ்வார் திருமொழியில ஒரு இருநூறு பாசுரங்களை கேட்கிறார். இரண்டாவது நாள் பெரியாழ்வார் திருமொழியில மிச்சம் ஒரு இருநூத்தி ஐம்பது பாசுரங்களை கேட்கிறார். மூன்றாவது நாள் பெரியாழ்வார் திருமொழியினுடைய கடைசி பதினோரு பாசுரங்கள், அதையும் திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் நாச்சியார் திருமொழியினுடைய நூத்தி இருபத்தி மூன்று பாசுரங்களையும் கேட்கிறார். நாலாவது நாள் வந்து நாச்சியார் திருமொழியினுடைய கடைசி இருபது பாசுரங்களையும் பெருமாள் திருமொழி என்று குலசேகராழ்வார் பாடியிருக்கிறார். அது நூத்தி ஐந்து பாசுரங்கள், அது முழுவதையும் கேட்கிறார். திருச்சந்த விருத்தம் என்று திருமழிசையாழ்வாருடைய பிரபந்தம், அது நூத்தி இருபது பாசுரங்களை கொண்டது, அதையும் கேட்டுக்கொள்ளுகிறார். இதெல்லாம் நாலாவது நாள். ஐந்தாவது நாள் அன்று தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாணாழ்வாருடைய அமலனாதிபிரான். சுருக்கமான பாசுரங்கள் தான். திருமாலை ஒரு நாற்பத்தஞ்சு பாட்டு, திருப்பள்ளி எழுச்சி ஒரு பத்து பாட்டு, அமலனாதிபிரான் ஒரு பத்து பாட்டு, இவ்வளவுதான் அன்றைய தினம் கேட்கிறார். இதெல்லாம் ஐந்தாவது நாள். ஆறாவது நாள் வந்து கண்ணினுன் சிறுத்தாம்பு என்று மதுரகவி ஆழ்வாருடைய பதினோரு பாசுரங்களையும், அதற்கு பிறகு ஆறாவது நாள் தொடங்கிதான் திருமொழி, கலியனான திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழி என்று ஆயிரம் பாசுரங்களை கொண்ட ஒரே நூல், அதை ஆறாவது நாள் அன்று தொடங்கி ஒவ்வொரு நாளும் இருநூறு இருநூத்தம்பது இருநூறு இருநூத்தம்பது என்று ஒவ்வொரு நாளும் கேட்கிறார். கடைசியாக ஒன்பதாவது நாள் அன்று கலியனுடைய இருநூறு பாசுரங்களை கேட்கிறார். பத்தாவது நாள் கலியனுடைய கடைசி ஒரு நூத்தி எழுபத்தி நாலு பாசுரங்கள், அதுக்கு மேல திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் என்கிற ரெண்டு பிரபந்தங்கள், இது அனைத்தையும் கேட்டுக்கொள்ளுகிறார். அந்த கடைசி நாளன்று ஒரு சிறப்பு, நாச்சியார் திருக்கோலம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்களே. பகவான் தானே ஸ்ரீரங்க நாயகி தாயாரை போல வேஷம் போட்டுக் கொண்டு விடுவார், அப்படியே பெண்ணை போலவே வேஷமிட்டு கொண்டு வருவார். இதெல்லாம் திருமொழி திருநாளுடைய கடைசி நாள் என்று. அடுத்த நாள் காலை விடிந்தால் வைகுண்ட ஏகாதசி, முக்திதா, மோட்சத்தையே வழங்கக்கூடிய ஏகாதசி என்று புராணங்களிலே கொண்டாடப்படுகிறது. பகவான் அழகான ரத்ன அங்கி, ரத்னாங்கியை சாற்றிக் கொண்டு ஒரு சின்ன வெள்ளை வஸ்திரத்தோடு மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு பரமபதவாசலுக்கு வந்து அதை திறந்து கொண்டு பக்தர்களுக்கெல்லாம் முன்னால் ஆயிரங்கால் மண்டபம் என்கிற இடத்துக்கு வருகிறார். பெரிய இடம். கிழக்கு வாசல் உள்ள நுழைஞ்ச உடனே வலது பக்கத்தில் ஆயிரக்கால் மண்டபம் என்று இருக்கிறது. இதில் ஆயிரம் தூண்கள் கிடையாது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று தூண்கள் தான் இருக்கின்றன.
ஆனா என்ன ஆயிரம் எப்படி வரும்னால், ஒவ்வொரு ஆண்டும் உற்சவம் துவங்குவதற்கு முன்னால் புதுசா பந்தல் போடப்படும். நாற்பத்தி ஏழு தூண்களை கொண்ட ஒரு பந்தல் போடப்படும். அதோடு சேர்த்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு சேர்த்தா ஆயிரம் தூண்கள் வந்து விடுகின்றன. இது எதை குறிக்கிறது என்றால், அந்த மண்டபம் இருக்கிறதே அதுதான் நித்திய விபூதி பரமபதம் என்று பெயர். இந்த மண்டபம் ஒவ்வொரு வருஷமும் ப பந்தல் போட்டு அதை விலக்கி பந்தலை போட்டு அதை அழித்து பண்ணுகிறோமே, இதுதான் நாம் வாழக்கூடிய சம்சாரமா. அப்ப பகவானுக்கு ரெண்டு சொத்துகள், அழியா சொத்து ஒண்ணு, அழியக்கூடிய சொத்து ஒண்ணு. இந்த மண்டபம் அழியா சொத்து, இந்த பந்தல் அழியக்கூடிய சொத்து. அதனால சேர்த்து ஆயிரம் கால்களை உடைய திருமாமணி மண்டபம் என்கிற இடத்துக்கு பகவான் வருகிறார். வைகுண்ட ஏகாதசி தொடங்கி பத்து நாட்களுமே இதே கிரமம்தான். மண் ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு பரமபதவாசல் வழியாக வந்து ஆயிரக்கால் மண்டபத்துக்கு வருவார். அங்கு ஆழ்வார்கள் எல்லாரும் இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் திருவாய்மொழியிலிருந்து நூறு பாசுரங்கள். சுவாமி முன்னாடி எல்லாம் இருநூறு இருநூத்தம்பதுன்னு கேட்டார் என்னால் திருவாய்மொழியை அப்படி அவசரப்படுத்த முடியாது. நிதானமாக ஒரு நாளைக்கு நூறு பாசுரங்களை மட்டும் கேட்பார். அதனுடைய கடைசி நாள் தான் ஆழ்வார் மோக்ஷம், ஆழ்வார் திருவடி தொழல் என்று சொல்லப்படுகிறது. நம்மாழ்வாருடைய கடைசி பாசுரங்களை சேவித்து அப்படியே தன்னுடைய தலையை கொண்டு போய் நம்பெருமானுடைய திருவடியிலே வைத்துக் கொண்டு ஆழ்வார் காலிலே விழுந்து விடுவார். அதோடு ஆழ்வார் வைகுந்தத்துக்கே சென்று விட்டார் என்று ஐதிஹ்யம். அதற்கு மேல ஆழ்வார் வைகுந்தத்துக்கு போயிட்டா நமக்கு யார் உபதேசிப்பது? நாம் பகவானிடத்துல பிரார்த்தித்து அவர் நம் சடகோபனை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து அவரை திரும்பவும் பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி நம்மாழ்வார் நம்மிடத்துல திரும்பவும் வருகிறார் என்று ஐதிஹ்யம். இதெல்லாம் இருபதாவது நாள் நடக்கும். இருபத்தி ஓராவது நாள் அன்று சாயங்காலம் இயற்பா என்று கர்ப்ப கிரகத்துக்கு வெளியிலேயே அரையர் சுவாமிகள் அமர்ந்து கொண்டு ஒரே நாள் ஒரு ஐந்து மணி நேரத்துக்குள்ளே ஆயிரம் பாசுரங்களையும் சேவித்து முடித்து விடுவார்கள். அது அன்னைக்கு இரவு அடுத்த நாள் பிரி விடியற்காலை ஒரு ரெண்டு மூணு மணிக்குள்ளே முடிந்து அதுக்கு மேல தீர்த்தம் சட்டாரி பிரசாதம் அனைத்தும் வழங்கப்படும். இப்படி இருபத்தி ஓரு நாட்களுக்கு பெரிய திருநாள் என்று ஆழ்வார்கள் பாசுரங்களை கேட்பதற்காக மட்டுமே அந்த பக்தர்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பை கொடுத்து அதில் தனக்கு எவ்வளவு ஆசை இருக்கிறது, தன்னை ஒருவன் பாடினான் என்றால் அவனுடைய பக்தியில் தான் மெய்மறந்து போகிறேன் என்பதை இந்த உற்சவத்திலே காட்டுகிறார். மார்கழி மாசத்தில் முக்கியமான உற்சவம். எங்கு இருந்தாலும் வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த ஊரிற்கு சென்று தங்கி இருபத்தி ஓரு நாட்களையும் பெருமானுடைய அழகை சேவிக்க வேண்டும், புறப்பாடின் நேர்த்தியை சேவிக்க வேண்டும், பாசுரங்களின் இனிமையை கேட்க வேண்டும், அவர்கள் சொல்லும் அபிநயங்களையும் கண்ணாலே பார்த்து கழிக்க வேண்டும். பிரசாதம் இருக்கவே இருக்கு. இது அனைத்தையும் அனுபவிக்கும் பாக்கியத்தை பெருமானே அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம்.